அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் உங்கள் பிரகிதன். நீங்கள்? ஆ லிதியா.
திவ்யா.
ஹாய் சொல்லு,
ஹாய் சொல்லுங்க.
காய் எப்படி சுமனுக்கு தபதிகளே
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களோ? சாப்பிட்டீங்களோ?
ம்
யோசிக்காதீங்க,
யோசிக்காங்க
லிதியா குட்டி கேட்கும், லிதியா குட்டி கேட்கும்.
சந்தோஷமா இருங்க,
தங்களுக்கு
அப்பா என்னப்பா யோசிக்கிற அப்பா என்ன?
சந்தோஷமா இருங்க.
ஆ லிதியா குட்டி கேட்கும்.
சந்தோஷம் நல்ல சந்தி
அப்ப லிதியா சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம்.
அங்க பார்த்து சொல்லணும்
நல்ல
அங்கே வா சொல்லுங்க.
சந்தோஷமா.
ம்
சந்தி நல்ல சந்தி
ஆ ஆ
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
ம்
நல்ல சந்தி.
ஓகே, இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்கள் வீட்டை தான் நிற்கிறோம்.
எங்களை உங்களை நிற்கும்
ஓ மமத்தக்குளம். ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை, இப்போ
உங்களும்
இல்லை
நேரக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச் இதெல்லாம் முடிச்சு இப்போ மதியம் ஆயிடுச்சு. நேரம் ஒன்றரை ரெண்டு மணி வருமே,
நேரம் இப்போ வேறு மாதிரி ரெண்டு மணி வேறு.
ரெண்டு மணி வரும்.
ம்
இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்து வீடியோன்னு சொன்னாலே நார்மலாக இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏதாவது என்ன கதைச்சு பகிர்ந்து கொள்கிறோம்.
இதாவது நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நம்முடைய
மற்றபடி சமையல் வீடியோ இல்லை வெளியால் போய் எடுக்கிறதோ எல்லாம் இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
ம்
ஏனென்றால் வெளியால் போய் கேமரா பிடிச்சாலே இப்போ அவ்வளோ இல்லை, நல்லா வராது.
அப்படி என்று இல்லைன்னு போய் சொல்லுவார்.
ஓ
உண்மைக்குமே நாங்கள் இப்போ வெளியால் வந்து போகிறதுன்னு சொன்னால் ஒரு இடமே போகிற போகிறதுன்னு சொன்னால் இப்போ எங்களோட அம்மா வீடு இல்லாட்டி எங்களோட மச்சாலாக்கள் எல்லாருமே முறை சொல்லி சொல்ல சொன்னுவேன். அப்போ அப்படி சொன்னால் தானே விளங்குமே.
ஓ தம்பி தம்பி உங்களுக்கா தம் என்ன அண்ணா இல்லை அப்படி என்ன தம்பிக்கு வ வயசு இப்போ எத்தனை குறைவு தானே?
மச்சாலாக்கள் விட மாமியாக்களோட அண்ணாவா
ம் ஓ
தம்பி முப்பது வயசுன்னு நாங்கள்லாம் என்னென்னு சொல்கிறோம் அணுவாக்களோ சரி, இவன் ஃபேமிலிக்கு எல்லாருமே வந்து அந்த முறை சொல்லி கூப்பிட்றதுன்னு இல்லை, எல்லாருமே அப்படி தான் கூப்பிட்றது. நானும் வந்து இவர் தம்பி தம்பின்னு சொல்கிறதால நானும் அப்படி சொல்லி பழகிட்டேன்.
பழகிட்டு.
ம் அதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை. அப்போ வந்து இப்போ வெளியாளுன்னு சொல்லி பார்க்க போனால் இப்போ ஒரு இடமே நாங்கள் போகிறே இல்லை. இப்போ ஃபேமிலியாக இப்போ நாங்கள் ஒரு இடத்துல இருந்து கதைப்போமே தவிர முந்தின மாதிரி கடற்கரை அங்கே இங்கே யாழ்ப்பாணம் அப்படி எல்லா இட பக்கம் விட்டாச்சு இப்போதைக்கு. அப்போ அதால் வந்து ஒரு இடம் காணொலி எடுத்து போடுறதில்ல. இப்போதைக்கு எங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய சேனலை கொண்டு போவோம். என்ன என்னென்னாலும் மனசு விட்டு கதைக்கக்கூடிய மாதிரி
ஸோ இப்போ நம்மளை மேலே இப்போ நாங்கள் கட்டாயம் மேலே வந்து வீடியோ இப்போ நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம் தான் இருந்தது. என்றாலும் என்ன சொல்லுங்க அப்படின்னா நம்முடைய சகோதரங்களும் கூட ஒரு தரம் வந்து போடுறது இல்லை. அப்போ இந்த நேரத்தில் நாம் என்ன செய்வோம்? இந்த நேரம் எங்களுக்கு தேவையானது ஒரு விசுவாசம். என்ன கடவுளுடைய ஒரு பக்தி வேணும், கடவுள் தருகிற அந்த ஞானத்தை செயல்படுத்தணும். அப்போ அதை நாங்கள் உங்களோட சில விஷயங்களை ஷேர் பண்ணி கொள்கிறோமே. என்ன இப்போ இந்த நேரம் மற்ற எங்களுக்கும் மேலே யூடியூப் பண்ணுறது ஒரு தொழில் தானே. என்ன இப்போ இந்த நேரங்களில் கூட போடாமல் இருக்க கூட அது கூட ஸ்டக் ஆகி கொண்டு இருக்குது. அப்போ என்ன அதை நாங்கள் பிரயோசனப்படுத்தி கொள்ளலாம். அது ஒரு நன்மைக்கு ஏதுவாக நடத்தி கொண்டு போனால் அது நல்லதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என்ன ம்
கட்டாயம். ஓகே, அது
வேறு என்ன
நான் வந்து எனக்கு உண்மையாகவே வீடியோ எடுக்க இன்றைக்கு விருப்பம் இல்லை. பொய்யன்னு சொல்லுவானே நான் சொன்ன அப்படி ஐடியாவும் இல்லை. சரீரம் சரியான சோர்வாக இருக்குது.
காய்ச்சல் மனுஷன்.
காய்ச்சல்னு வெளியால இல்லை, அந்த மண்டை இருக்குது என்னன்னு சொல்லவே தெரியாது கிடக்கு, அப்படி இருக்குது. அதால் வந்து நான் வீடியோ எடுக்காமல் இப்போ வந்து ஞாயிறில் கூட அம்மா கிட்ட போகிறதான அப்போ இப்போ சரி போவோம்ன்ட்டு வழிக்கிழமை தான் சொன்னார். சரி நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு காணொன்னு கதைச்சி போடுவோம்னு சொல்லி சொன்னார். அப்போ சரி எடுப்போம்னுட்டு நாங்கள் வந்தாங்க.
ம்
என்ன லிதியா குட்டி எல்லாம் வந்து நிறைய பாட்டெல்லாம் பாடி காட்ட போகிறோம் உங்களுக்கு இன்றைக்கு.
பாட்டு பாடி காட்ட போகிறோம். கொஞ்சம் உஷார் நிற்கிறா. அப்போ நான் தூக்கி வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் உஷார் கூட்டிட்டு அப்போ தூக்கி வச்சிருந்தா கதைக்கல, சும்மா இல்லை தானே, ஆள் சின்ன ஆள் இல்லை தானே, குழந்தைகள்
அடுத்து அப்பா வந்து அவாக்கு வீட்டை நிற்கிறதால நல்ல சந்தோஷம்,
ஆள் இந்த பூ பூரிப்படா கடும் பூரிப்பு. நான் வீட்டை நிற்கிறேன், இன்னும் ஆளுக்கு ஒரு பெரிய கேட்டால் சொல்லுவா சந்தோஷம் சந்தோஷம் நல்ல சந்தோஷம்னு சொல்லுவா.
நல்ல சந்தோஷம்.
என்னால் வீட்டில் ஒரு நிமிஷம் இருக்க முடியாம கிடக்கு. ஏதாவது வந்து தான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி கொண்டிருக்குமா.
இல்லை அவாட நோக்கம் என்னன்னு சொன்னால் அப்பா வந்து தன்னைத்தான் கவனிக்கணும், தனக்குரியதுகளை செய்யணும், தன்னை பார்க்கணும், தான் செய்கிற வித்தியில பார்க்கணும்.
ம் ஆ பா
அதான் அவாட நோக்கம். அவர் தன்னை விட்டுட்டு ஏதாவது செய்தாலோ இல்லை ஃபோன் கதைச்சாலோ அவருக்கு பிடிக்காது.
பாட்டை போட்டுட்டு சும்மா லைட்டாக என்ன டான்ஸ் ஆடிக்கொண்டு பார்க்க நான் பார்க்க வேண்டாம். அப்பா இங்கே பாரப்பா, ஓ இரவு நேற்று என்ன ஓ
அப்பா பாருப்பா, சிரிக்காம பாரு. நேற்று இரவு வந்து எட்டரை இருக்கும் போல அப்பா குத்து. ஆனா இப்ப இப்ப கதை கூட்டிட்டு தானே குத்து பாட்டு போட சொல்லுவா, அப்படி இப்படி எல்லாம் கதைப்பா.
நல்ல கதை.
அதெல்லாம் இப்ப நாங்கள் வந்து கூட லிதியா வந்து ஆஸ்டின் ஆஸ்டின் மோனிகாக்கள் அவைகள் எல்லாரும் அங்கே ஏஞ்சோல் எல்லாம் எல்லாரும் தான் இப்ப அவ கூட நேரம் செலவழிக்கும்.
அங்கே இந்த குத்துப்பாட்டெல்லாம் பழகினவா? நாங்கள் இங்கே குத்துப்பாட்டு ஒன்றும் கேட்குறேன் தானே.
இல்ல இல்ல அதை சொல்லல, அங்க அங்க அவையோட பழகுறபடியா கொஞ்சம் கதைக்க வலிக்கிட்டான் இல்ல.
எங்கே இந்த குத்துப்பாட்டு எல்லாம் வருது? ஆ கதை கவலைக்கிட்டோ மேலே பிள்ளை சின்ன பிள்ளைல அந்த இந்த டைமுக்கு தான் விளையாட விடணுமே.
ஆஹ் அதால கதைகள் வந்து பிடிக்கணும். அதான் அப்ப அதால வந்து அவ இப்ப கதைக்க வலிக்கிட்டா.
ம்
உண்மையா அம்மா, அம்மா உண்மையா சத்தியமா கதைகளை கேட்க ஆசையா இருக்கு.
ம் மற்றது மேலே நம்முடைய சமையலை வந்து நாங்கள் இப்படி தான் நம்ம சும்மா வீட்டில் சமையல் வீடியோ போடுறோம். நாங்கள் மற்ற எங்கள் வெளியில் போன ஏதாவது காரியங்கள் எடுத்துக்கொள்கிறோம். மற்ற எங்களுடைய உறவுகள் ஏதாவது ஃபங்க்ஷன் என்ன நம்முடைய உறவுகளுக்கு ஏதாவது கொண்டாட்டங்கள் வரைக்கும் ஏதாவது பிறந்த நாளாக இருக்கலாம், அதுபோல் இதுபோல் ஷேர் பண்ணி கொள்கிறோம் நாங்கள். அப்போ இந்த வேளையில் கூட என்னத்தை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்றதுன்றப்ப நமக்குள்ளாக இருக்கிற இந்த காரியத்தை தான் நாங்கள் வெளிப்படுத்தணும். இந்த நேரத்தில் நிறைய உறவுகள் கூட இன்னும் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் என்ன அப்போ நாங்கள் கடவுளுடைய ஒரு வசனத்தை சொல்லி நாங்கள் இப்படி நாங்கள் நடந்து கொள்வது, இப்படி நாங்கள் சிந்திக்கிறது, இப்படி நாங்கள் பேசுகிறது நல்லதுன்றதை நானும் அதை உங்களோட ஷேர் பண்ணி கொள்கிறோம். இல்லை அது கூட நானும் வந்து விரும்புகிறதே என்ன. அவன் ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட நேற்றைய நாள் கூட நாங்கள் போட்டிருந்த வீடியோவில் எல்லாம் நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. முந்தின நாள் கொமெண்ட்ஸ் நான் நிப்பாட்டியிருந்தேன். நான் எனக்காக கொஞ்சம் கூட இருக்கிறேன். அப்போ நேற்றைய நாள் கூட போட்டிருந்தது. உண்மையில் என்னன்னு சொன்னால் இப்போ கடவுள் வந்து என்ன, ஒரு மனுஷன் நாங்கள் தவறுகள் செய்தாலும் நிச்சயமாக என்ன, இப்போ முதலாவது நான் வீட்டில் யாருக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன இருந்தாலும் சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள். எனக்கு அங்கே போய்க்கலாம் வந்து இந்த ஒரு கட்டத்தில் ஆண்டவர் ஒரு வசனத்தை அனுப்பி எங்களை உணர்த்தி அதை பேசி ஒரு கட்டத்தில் எங்களை நிறு நிறுத்துவார். அப்போ நான் வந்து உண்மையில வீட்டுக்கு ஒரு மூத்த சகோதரமாக இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து சில இதுவரை நான் சொல்ல போகிறதில்ல, இதை சொல்லுவேன். என்ன, சபை கூடுதலை மட்டும் விட்டு விடாதீங்க, சபை கூடணும் கட்டாயம்ன்றதை சொல்லுவேன். மற்றபடி எல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பகிர்ந்து கொள்கிறதில்ல. என்ன வேதம் என்ன சொல்கிறது? ம் அப்போ சில நேரங்களில் நாங்கள் வந்து அப்படியே நாங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது, நல்ல காரியங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அப்போ இந்த நாளில் கூட நேற்றைய நாள் கூட என்ன சொல்லியிருந்தேன், அப்புறம் நம்முடைய தவறுகளை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் இந்த எல்லாம் கொமெண்ட்ஸ் பண்ணிக்கிற அந்த அப்படி எல்லாம் என்னன்னு சொன்னால் வேதாகமத்தில் இருக்குது. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறுக்க செய்து விட்டுகிற விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று அதில் எழுதியிருக்கிறது. என்ன நீதிமொழிகள் இருக்குது. அப்போ என்ன என்றால் இதுதான், தவறு செய்கிறவர்கள் வந்து சில நேரங்கள் அறியாமல் தெரியாமல் நாங்கள் ஏதாவது தவறு செய்தால் கூட கடவுளுடைய ச கடவுள் அந்த இரக்கம் உள்ளவர், அன்பானவர். அவர்கிட்ட போய் நாங்கள் அவருடைய சமூகத்தில் ஆண்டவரே அறியாமல் தெரியாமல் சில நேரங்களில் தவறு செய்துட்டோம். நாங்கள் சொற்கள் மிகுதி கூட பாவம் இருக்குன்னு சொல்லப்பட்டது. வேதம் சொல்லுது, சொற்கள் மிகுதி கூட பாவம் இருக்குது என்ற. அப்போ சில நேரங்களில் நாம் என்ன பேசுகிறோம் எது செய்கிறோம் என்ன நடந்து தெரியாமல் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவர் மன்னிச்சு கொள்கிறார். அப்போ அதுதான் என்ன என்றால் இந்த நேரங்களில் நாங்கள் எங்களை பலப்படுத்தி கொள்வது இப்படித்தானே. என்ன சில நேரங்களில் என்ன என்ன
ஜேசு நாம தலை பிசாசே போ லிதியா சொல்லு.
ஆ
அடுத்த நேற்று வந்து காலையில விடிய அப்புறம் மூன்றரைக்கே க கண் முழிச்சிட்டேன் நான் தெரியுமா, நித்திர கொள்ளையில. ஏன்னு சொன்னா அது நித்திரையா கொண்டிருந்தேன்னா ஃபோன் அடிச்சது.
ஏன்
உங்களோட ஃபோன் வந்து நிறைய கோல் வந்தது, நிறைய மெசேஜ் வந்தது, என்ன கிருஷ்ணாவை வந்து வெளியால விட்டாச்சோன்னு சொல்லி.
ஃபோன் அடிச்சா?
அப்ப கட்டாயம் நாங்கள் வந்து த கிருஷ்ணா வழியால வந்துச்சுன்னா யாராவது ஒரு ஆள்கிட்ட சேனல்லையாவது வீடியோ வரும் என்ன ஏன்னு சொன்னா அதுக்கு சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களை போல நிறைய பேர் வந்து கிருஷ்ணாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இருக்கணும் என்ன, சகோதரங்களா சரி அம்மாவா சரி எல்லாருமே இருக்கணும்.
ஆமாம்.
அப்ப கட்டாயம் அப்படி நாங்கள் ஒரு பதிவு ஒன்று போடுவோம் என்ன. அப்ப இப்ப வந்து நிறைய அப்படி வருது, அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களோட போனுக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும், நீங்கள் என்ன மறைக்கிறீங்களோ பொய் சொல்றீங்களோ அப்படின்னு எல்லாம் வந்து கேட்கிறோம்.
ம்
அப்படியெல்லாம் நாங்க சொல்ற அளவுக்கு இல்லை, வந்தா கட்டாயம் நாங்களும் பதிவு போடுவோம் என்ன.
அதானோ
ம் அப்ப அப்பவே நான் கண்ணை முழிச்சிட்டேன். அப்ப இப்ப நல்ல நித்திரை கொண்டுட்டேன், நல்ல பகல் நித்திரை கொண்டாச்சு.
தோண்டியல என்ன?
லிதியா குட்டி வந்து உங்களுக்கு அண்டி பாட்டெல்லாம் படிச்சு காட்ட போறா பாருங்க. சரி லிதியா குட்டியை காட்டுங்க.
ம் சரி சரியா.
சொல்லுங்க.
மலக்கு மலக்கு நாளைய என்ன நிற்க பார்த்தேன்னா எங்களை வேத்த நிற்கலாம்.
ம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்?
என்ன பார்க்க போது அதிய பார்க்க போது
லிதியா பாட்டு படிக்க போகுது.
லிதியா பாட்டு படிக்க போதே
ஓ என்ன பாட்டு?
நானும் விரும்புகிறேன்.
ஆ பாருங்க.
நானும் வீடும் பாடுறேன்.
நானும் வீடும் ஓயாமல் அஞ்சி செல்லலாம்.
ம்
ம் அங்கால
உங்களுக்கு
ஆவியானவர் பாருங்க.
ஆவியானலே எம்பினவேணும் இப்பூனே எரிங்குவானும் எங்கள் மத்தியிலே.
அங்கால
ஏசு நம்மள
ஏசு நல்லவர். அதே பாடம் கொஞ்சம் கொஞ்சம் பாடு.
ஆ ஜேசுநாதர் நான் பாருங்க.
ஆ பாடு.
ஏசு நல்லவே, பாட்டு பாடுங்கள் என்னும் நல்லவள தழும்பு
பாட்டு பாடுங்கள் நல்லவர். தாளம் போதுமா?
சத்தமா படிக்கணும் மாமா. வீட்டுல சத்தமா படிக்கிறீங்க,
வீட்டையே சேர்த்து பழக்குவது.
படிக்க மாட்டீங்களோ?
படிக்க மாட்டோம்.
ஆ இந்த பாட்டு படிக்கிறேன். என்ன பாட்டு? அம்மா அம்
ஆ ஆமாம்.
அம்மா பேருவாவே ஆசமொத்தம் தருவாவே தும்பும் போவும் ஒளிவன் கட்டி பிடிச்சு அணிக்காலும் காலாலேத்தி ஒருக்காலும்.
சத்தமா படிங்க. ம்
குட் குட் குட். நான் நல்லா படிச்சிருக்கல.
அங்கால
சரியா காணும் போல மேலே என்னென்னு சொன்னால் ஆ ஜோனி ஜோனி இங்கிலீஷ் பாட்டு மட்டும் பாட போகிறோமா?
ஆ சரி, ஜோனி ஜோனி. ஆ பாடுங்க.
நோனி ஓனி இத்தப்பா இட்டினோ வெண்ணு பாப்பா நைனு பாப்பா நாய் பாப்பா ஓ பெனி.
டெல்லிங் லைஸ் நோ பாப்பா ஓப்பன்.
என்ன? ஆஹாஹா.
ம் ஆ ரைட். அப்போ என்னென்னு சொன்னால் மேலே எங்களோட நேற்று கூட போட்டிருந்த பாடலில் நேற்று கூட ஆக்கள் சொல்லியிருந்தோமே, நான் லிதியா பாட்டு பாடக்க எங்களை பார்க்க ஒரு சந்தோஷமாக இருந்தேன்டு.
அச்சா அப்படின்னா கைதான் கைதான் அச்சா. ஆ தாம் நல்லா
அப்போ இந்த நேரங்களில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பிள்ளை சின்ன பிள்ளை தானே, அது
இப்போ நாங்கள் வந்து லிதியா குட்டிக்கு என்னன்னு சொல்கிறோம், பாட்டோ சரி ஒன்றுமே இப்போ சொல்லி கொடுக்குறதில்ல. இல்லாட்டி இன்னும் இன்னும் வளர்ச்சியாக வருவாவ.
அம்மா தான் சொல்லி கொடுக்கணும்.
இப்போ வந்து நாங்கள் இப்போ நர்சரி வந்து அவங்க லீவு தானே, இப்போ விளையாட்டு போட்டிகள் நடக்கிறதானே.
அம்மா வலிக்க வருவா புளியவதி வளர்க்கணும்.
ஓ அதெல்லாம் முடிய ஸ்கூல்
ம்
அல கோலுக்கு போல
துவங்குறதால ஸ்கூலுக்கு போகணும் லிதியா.
ஏ ஏ போவேன்.
ஏ அப்போ என்னம்மா?
சாப்பிடுவேன். சாப்பிடுவேன்.
ஆ ஸ்கூலுக்கு போகிறோன்னா சாப்பாடு வேண்டாம் வேண்டாம், அதுக்கு தான் நாங்கள் உருக்கினோம்.
சாப்ப வேணாம்.
ஆ அங்கே இருக்கிற என்னமோ அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க, இன்னும் அதை சாப்பிட பழகல என்ன
அவ சாப்பிடுவா, சாப்பிட மாட்டான். இப்ப சாப்பிட பழகிட்டா.
சாப்பிட மாட்டேன். நான் நான்
ஆனா அந்த என்னன்னு சொல்றது, அந்த அவை கொடுக்க அவ சாப்பிட விரும்புறா இல்லை. இப்ப நானும் சரி, இப்ப எங்களை தெரிஞ்சாங்க, அவாக்கு தெரிஞ்சாக்கள் கொடுத்தா சாப்பிடுறா.
அழகழகல்லி சாக்கு தெளிஞ்சு முதல்
அன்னைக்கு அந்த விளையாட்டு போட்டி என்ன பார்த்தேன், டீச்சர் கொடுக்க சாப்பிடல, டக்குன்னு பொடியால வந்து மழை மாட்டா அந்த சாப்பிடுபடுது. அப்ப அதுல இருந்து சாப்பிடலாம் தானே அது அது என்னன்னு தெரியாது.
சாப்பிட்றா எல்லாம் அம்மா தான் பழக்கணும்.
அம்மா பழக்கினாலும் அந்த பிரச்சனை.
ம்
அதான் நாங்கள் வந்து இப்ப என்ன சொல்றது, இப்ப இப்ப லிதியா வந்து அம்மா வீடோ இல்லை அப்பா அம்மா வீடோ அங்கே இங்கே நாங்கள் விட்டுருந்தோம்னா அவள் தானே அள்ளி சாப்பிடுவா, மற்றவன் தீர்த்து விட. இது நானே கைக்குள்ள வச்சு வச்சு கொடுத்ததால இப்போ அது பழக்கத்துக்கு வந்துட்டு அதான் பிரச்சனை.
ம் சில குழப்ப கூடாது. ம்
ஏன் லிதியா?
ம்
ஓ அப்ப லிதியா அந்த டிஷர்ட் எடுத்து
சரி, யார் யார் அடுத்து
அப்பா அம்மா
ஆ ஆ ஆமா
பிள்ளை அம்மா அடுத்ததா. சரி, இப்போ நீங்கள் எங்கே போக போறீங்க? இப்போ விளக்கு நிற்கிறீர்கள், தங்கச்சிட்ட போக போறீங்களோ?
நான் தங்கச்சிட்டேன்
சும்மா தங்கச்சிட்டேன்னு சும்மா ஒரு சொல்லு தெரியுமா?
ம்
அங்க அதான் சொல்றேன், தங்கச்சிட்ட போனா ஒரு புட்டி தங்கச்சி இருக்கு.
தங்கச்சிட்டேன்
ஆ பிள்ளை
தங்கச்சிட்டேன்.
வேற தங்கச்சிக்கு அடிக்கிறது ஏ போய்
திதி அடிக்க மாட்டேன்,
இது அடிக்க மாட்டுது, இது அடிக்க மாட்டுது.
சொல்லக்கூடாது,
இதை தூக்குவி தங்கச்சியா?
தூக்க மாட்டேன்,
ஆ ம் ம்
தூக்க மாட்டேன். அவ தங்கச்சியோட சண்டை பிடிப்பா.
சண்டை வைக்க மாட்டேன்.
என்ன பொய்?
சண்டை பிடிக்க நாங்கள் அதை தான் சொல்லுவோம். இங்கே அதில் போனால் எறும்பு கடிக்குமான்னு சொன்னால் காலில் அது எறும்பு கடிக்க மாட்டுது.
ஓ எல்லாம் அப்படித்தான் சொல்லுவா.
வெளியால் போனால் இல்லை நுழம்பு குத்துமான்னு சொன்னால் அது குத்த மாட்டுது.
ஓ அப்படித்தான் சொல்ல விடுவாள், அப்படித்தான்.
எல்லாம் சொல்லுவோம்.
நம்ம குட்டும் இப்படி குட்டும் இப்படி.
குத்துமோ? அடிப்பீங்கள பிள்ளை நுழம்பு குத்துனா அப்படி அடிக்குமா?
சு என்ன அட்டியடா
சு சரி, இப்போ என்ன சாப்பிடுறீங்களா இன்றைக்கு பிள்ளை மதியம்?
நான் மோலிஸ் மோலிஸ்
வா வர நூடுல்ஸும் நான் தனியாக நூடுல்ஸ் கொடுத்த பிள்ளைக்கு
ஓ திஸ்
தண்ணி
முட்டை.
இல்லை.
ஆ தண்ணியும் குடிச்சதா?
தண்ணி குடிக்கும்,
ம்
சரி, ஓகே. அப்போ நாங்கள் ஆ
தண்ணி குடிக்கிறேன்.
தண்ணி குடிக்கலாம். காலை கீழே விடுங்க நீங்க.
ம் சரி, கலக்கல
அம்மா தண்ணா, அம்மா தண்ணி,
இப்போ இங்கே வந்து சரியான வெக்க தள்ளாம சரியான வெக்க காலமனோட பழங்கள் எல்லாம் சாப்பிடுற மாதிரி இருக்கிறோம்.
நல்ல வெயில் வைக்க
அன்னாசி பழம் வந்து இங்கே சரியான கிலோ முந்நூறுரூவா என்ன? ஆனால் நாங்கள் வந்து வெளியால் போகிற இல்லை தானே, அதான் வாங்கி அடிச்சு குட்டிக்கணும் ஜூஸ்.
அம்மா அம்மா
நெல்லிக்காய் தான் இப்போ குடிச்சிட்டு போக
நெல்லிக்காய் ரஸ் தான் இப்போ குடிக்கிறது நாங்கள் ஏத்துறதா?
ம்
ம் சரி ஓகே சரியா.
நானும் நானும் ஈரம்
ம் கட் பண்ணி தாங்க இருக்க வேற. ம்
சரியா?
ம்
சரி. இப்போ இந்த நேரங்களில் நாங்கள் வந்து உங்களோட ம இதைத்தான் நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். என்ன உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு பெரிய புத்தகங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனாலும் அந்த புத்தகங்களை நாங்கள் படித்து சில அறிவுகள் சில விளக்கங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த வேதாகமத்தை நாங்கள் படித்து கொள்ளும்பொழுது அதில் உள்ள வார்த்தைகள் வந்து உண்மையிலே அது வந்து எங்களை தேற்றுகிறது. என்ன அது சாதாரணமானது இல்லை. அதனுடைய வசனங்கள் வந்து உண்மையில் ஒவ்வொன்றும் அது ஜீவன் உள்ளது. அது மேலே அது எங்களை தேற்றுகிறது, எங்களை பலப்படுத்துகிறது. சில நேரங்களில் நாங்கள் பலவீனமாக இருக்கும்போது, வியாதிகளாக இருக்கும்பொழுது கூட அந்த வசனத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுது, அதை திரும்ப திரும்ப படித்து நாவு நாளாக இருக்க செய்யும் பொழுது மேலே எந்த பக்கத்தால் சில நேரங்களில் நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் அகன்று போகிறதுன்றது மேலே காணக்கூடியதாக இருக்கும். அப்போ ஸோ அதுக்காக தான் மேலே நாங்கள் தொடர்ந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக நாம் என்னத்தை இந்த நாளில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உள்ள உள்ள விஷயங்களை, உள்ள உள்ள வசனங்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வாரோம். உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கல அது வந்து மேலே இன்றைக்கு எத்தனையோ பேர் வந்து இன்னமும் சோர்வாக இருக்கிற நேரங்களில் உங்களையும் பலப்படுத்தும், அது எங்களையும் இன்னும் அதிகமாக பலப்படுத்தும். அப்படித்தான் வசனம் சொல்லுது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் வந்து உங்களை விடுதலை ஆக்கும். அதை நாங்கள் அதை என்ன சொல்லுவோம், அப்போ இருதயத்தில் விசுவாசித்து, இருதயத்தில் அனுமையில் என்ன சொல்லுவோம், கடவுளுடைய வசனங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். இருதயத்தில் விசுவாசித்து நாவினால் அறுக்க செய்யும் பண்ணும் பொழுதுதான் ஒரு மனுஷன் கூட மேலே ரட்சிக்கப்படுகிறான். அப்போ அது இருதயத்தில் நாங்கள் விசுவாசித்து நாவினால் பேசும் பொழுதும் மேலே நம்முடைய சில காணப்படுகிற சூழ்நிலைகள் எல்லாம் மேலே அது அப்படியே என்ன பனி போல கரைஞ்சு போகிறது. அப்போ இந்த நேரங்களில் கூட என்ன நமக்கு வந்து தேவையானது வந்து நல்ல ஒரு வார்த்தை இதுதானே. ஒரு கட்டத்தில்
இப்போ நாங்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இப்போ கவலை அவங்களோட நாங்கள் பேசினோம்னா எங்களே கவலை ஆளுகை செய்யும், உங்களையும் ஆளுகை செய்யும்.
அதுதான்
இப்படி ஒரு வசனம் ஒரு பலப்படுத்துகிற இதில் ப கதை கேட்க எங்களையும் பலப்படுத்தி உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்குமே.
ஒரு கட்டத்தில் என்ன மரியாள் அந்த வீட்டுக்கு இயேசு அங்கே போவேக்க சொல்லுகிறார் என்றால், மாத்தாளே மாத்தாளே நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிற, தேவையானது ஒன்றை தெரிந்து கொள் என அவர் சொல்லுகிறார். இப்போ மாத்தாள் வந்து அங்கே போயிருக்க மரியாள் வந்து அங்கே அதை யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் இருக்கும் நினைக்கிறேன் இந்த வசனம். மாத்தாள் வந்து ஒரு நிறைய மனதுக்குள்ள ஒரு டென்ஷனோட அப்படி இப்படி எல்லாம் ஓடி பாட்டு வேலையை தெரிஞ்சு கொண்டு இருக்க இயேசு பார்த்துட்டு சொல்லுகிறார் என்ன, அநேக காரியங்களை குறித்து நீ கவலைப்படுகிற, தேவையானது ஒன்று ஒன்று இதை தெரிந்து கொள்ளண்டேக. அவரை தெரிந்து கொள்ளணும் என்ன வார்த்தை. இந்த வசனத்தை நாங்கள் தெரிந்து கொள்வோமா இருந்தால் சில நேரங்களில் நம்முடைய கா சூழ்நிலைகள் ஏற்பட்டுகிற பிரச்சனைகள் துன்பங்களில் ஒரு ஓரமாக இருந்து நாங்கள் போய் இந்த வேதாகமத்தை எடுத்து அதை படிக்க ஆண்டவரே இந்த நாளும் எங்களோட பேசும், எங்களை பலப்படுத்தும் ஆண்டவர், இன்றைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலையை தாரும், எனக்கு ஒரு வெற்றியை தாரும், எனக்கு ஒரு சுகத்தை தாரும் என்று கட்டாயம் அந்த வசனத்தை படிக்கும் பொழுது அது மேலே நம்ம அதை தேற்றுகிறது என்ன. அப்படி அந்த கட்டத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து மேலே அப்படித்தான் நாங்கள் தேற்றப்படுகிறோம். நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் அப்படி தேற்றப்பட்டிருக்கிறீங்களோ என்னென்ன உண்மையில் ஒவ்வொரு நம்ம ஒரு கட்டவை ஒரு கட்டத்தில் பார்க்க போனீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில கூட இப்போ இத்தனை வருஷ காலத்தை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம்.
கட்டாயம் இல்லாட்டி இப்போ இதில் இருந்து கதை கேட்க
என்ன கடந்து வந்து ஒவ்வொரு மனுஷருடைய வாழ்விலையும் வந்து கடந்து போய்க்கல ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு சின்ன சின்ன என்ன சச்சரவுகளோ பிரச்சனைகளோ துன்பங்கள் நேரிடும் பொழுதும் ஆனால் இந்த கட்டத்தில் வந்து அவர் தேற்றுகிறார்.
ஆ
என்ன அதான் என்னன்னு சொல்ல வந்ததுக்கு தேற்றரவாளன். அவர் நமக்கு கொடுக்க அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பேர் என்ன? தேற்றரவாளன். நம்ம சகல சத்தியத்துக்குள்ளாகவும் தான் நம்மை தேற்றி கொண்டு செல்கிறவர் என்ன. அப்போ அதில் நான் ஏற்கனவே அதில் முன்னூ சொல்லியிருந்தேன் என்றால் மேலே வந்து நாம் யாரும் போய் வந்து ஒரு மனுஷன் தவறு செய்தால் நாம போய் அவருக்கு கண்டித்து உணர்த்துற அளவுக்கு நாங்கள் மனுஷர்கள் வந்து செயல்படக்கூடாது. அதை நாங்கள் அப்படி செயல்படுவோமா இருந்தால் அது நமக்குத்தான் அந்த கட்டத்தில் போய் அதில் விழுந்து போகக்கூடிய நிலைமை இருக்கிறது. அதான் இல்லை வேதம் சொல்லுகிறேன்டா, பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டுகிறது. கட்டாயம் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு வழியில் ஒரு மனுஷனுக்கு வந்து உணர்த்துவார். அதனால தன்னிடத்தில் திரும்பும்படியாக தன்னிடத்தில் வரும்படியாக கட்டாயம் உணர்த்துவார். இந்த ஒரு விதத்தில் இந்த ஒரு கட்டத்தில் மேலே அவரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து ஒரு பொழுதும் அந்த வெக்கப்பட்டு போவதில்லை. கட்டாயம் வந்து அவர் பெரிய காரியங்களை இப்படித்தான் செய்கிறார்னா கட்டாயம் ஒரு கட்டத்தில் இந்த ஒரு கட்டத்தில் இந்த ஒரு சூழ்நிலையில உணர்த்துவார். உணர்த்தி தன்னிடத்தில் வரும்படியாக கட்டாயம் வந்து செய்வார். சில நேரங்களில் இப்படித்தான் என்ன நாங்கள் நம்முடைய வேலைகள் என்ன நம்முடைய வேலைகள் நம்முடைய தலைக்கு சொல்லுவாங்க, தலைக்கு மேலே பெரிய வேலைகள் அப்படி இப்படி நிறைய வேலைகள் இருக்கிற பட்சத்தில் கூட சில நேரங்களில் நாங்கள் வந்து ஆண்டவரை விட்டு விலகி தூரமாக போய் இந்த வேலைகளை செய்யலாம், நம்முடைய குடும்பங்களை கவனிக்கலாம், அப்படி இருக்கிற நேரங்களில் கூட. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிறவன் என்ன செய்வான்? பார்த்தா அவங்களுக்கு பெரிய வேலை சுமையெல்லாம் பெரிய பெரிய இதுவெல்லாம் கொண்டு வந்து தந்திருப்பான். ஆனால் இப்போ ஒரு பக்கத்தால் நாங்கள் இதை விட்டு விலகி நிற்க, ஆனால் ஒரு எங்கேயோ ஒரு பக்கத்தில் நமக்கு அங்கே ஒரு பிரச்சனையான ஒரு பகுதி வந்து எங்களை து மூடிக்கொள்ளும். அப்போ இதில் இருந்தால் அதை வந்து நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு தேவையானது வந்து என்ன சொன்னோன்னா தேவையானது எடுபடாத பங்கு. மாத்தாள் அநேக காரியங்கள் குறித்து கவலைப்படுற நேரத்தில் கூட இயேசு சொன்னார்.
மம்
அப்போ அதை நாங்கள் தெரிந்து கொண்டால்தான் அவருடைய மகிமையை நாங்கள் காணலாம்.
பங்கள் மிஷம் நங்கள்
என்ன அந்த கட்டத்தில் இயேசு சொல்லுறார் என்ன வந்தா, விசுவாசிச்சா நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற. இப்போ என்ன
மசி
லாசுரு லாசுருவை போய் மரித்து போயிருக்கிற கட்டத்தில் நாங்கள் அவர் போகிறாரு. என்ன மரித்து போயிருக்கிற கட்டத்தில் அங்கே போயிருக்க சொல்கிறாரு என்னென்றால், விசுவாசிச்சா நீ தேவனுடைய மகிமையை காண்பாய்.
உங்கள் உங்கள்
நாங்கள் விசுவாசிக்கணும். என்ன இது அவரால் ஆகும், அவரால் ஆகும் என்ற என்ன சாதாரணமான ஒரு மனுஷரை நாங்கள் சிந்திக்கிறையில சர்வத்தையும் சிருஷ்டித்தவர், சகலத்தையும் ஆளுகிறவர். ஓம். அப்போ அவரால் வந்து ஆகுமன்றதை நாங்கள் விசுவாசிக்க கட்டாயம் ஆகும். பாருங்க, ஒரு பெரிய ஒரு அதிசயம் அற்புதங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது வேதாகமத்தில் நாங்கள் பார்க்குறோம் என்றால், நாலு நாள் மரித்த லாசருவை கூட உயிரோடு எழுப்புகிறார்.
அம்மா மிக்கதாப்பா அப்பா மிக்கதால அப்பா மிக்க அப்பா மிக்க கொலை
தன்னுடைய வல்லமை உள்ள வசனத்தை அனுப்புகிறார்.
மிக்க கொலை அப்பா மிக்க கொலை
வெளியே வாண்டு கூப்பிடுகிறார், அவன் வெளியே வருகிறான். சத்தம் போடக்கூடாம
லிதியா குட்டியை பாருங்க என்ன செய்யறான்.
மிக்கதா
லிதியா அச்சாவுக்குள்ள படிக்கும்.
அச்சா
அப்ப அச்சாண்டா இருக்கணும் இல்லை
மிக்கதா மிக்கதா
இருக்கும்.
நிற்கத்தாங்க. சரி இருங்க, இருந்தா தான் விளங்கு நாங்கள் கதைக்கிறோம்.
ஆனம் மேலம் ஒய்யா மேலஞ்சிச்சல
ம் அழகாக ஆசை அது வைக்கல பாடணும் என்ன.
ஆ பிள்ளை பாடும் மேலே இப்போ தானே இப்போ இப்போ இன்னும் வார மாதம் தான் மூன்று மூன்றாவது இது வருது, பிறந்த நாள் வருது தானே.
நான் வீரம் ஓயாமல் எங்க வருது
அப்போ மூன்று வயசு தானே. மூன்று வயசுல நல்ல பாடல்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு பிள்ளை
விழுந்த வருது
யாருக்கு
பாடுவான்.
யாக் நிதியாக்
யாருக்கு பிறந்த நாள்? லிதியாக்கு இல்லை.
ஆனால் உண்மையில நான் என்னென்றால்
வருது நிதியாக் வருது நிதியாக்கு வருது.
யார் சொன்ன? யார் சொன்னது? யார் சொன்னது?
அம்மா
சொன்னதா?
என்ன சொன்னோம்?
லிதியாவுக்கு பிறந்த நாள் வருதா?
ஆ பாருங்க, லிதியா பிறந்த நாளை நாங்கள் குடும்பமாக சந்தோஷமாக
ம்
கொலம்மா வேணாம்
கொண்டாடுவோம் என்றதை வந்து சொல்றதுக்கு வந்து என்ன
ஆமே.
ஆவியான்
சொல்றதுக்கு வந்து பலன் இல்லை. ஆனாலும் வந்து அந்த கடவுளுடைய ஒரு நம்பிக்கை விசுவாசத்தில் நாங்கள் இந்த காணப்படுகிற சூழ்நிலைகள் வந்து எல்லாம் வந்து அநித்தியமானவைகள்.
அம்மா அப்பா அம்மா அங்க பாருங்க தங்கச்சி
காணப்படாத சந்தோஷம் கடவுள் நமக்கு அது நிச்சயமாக தருவார் என்றதை விசுவாசிக்க அது எங்களை ஒரு சந்தோஷத்தில் கொண்டு போகுது. இந்த சில பெண்கள் இப்படித்தான் பலவீனமான பாண்டவன் சொல்லப்பட்டிருக்க வேதத்தில் சில பேர் சொல்லி போடுறேன் இந்த உரங்க நான் குடிக்க
அன்னைக்கு ஏன் சொன்ன பிறந்த நாளும் வந்தது? இல்ல அப்படி அல்ல அன்னைக்கு ஏஞ்சோட பிறந்த நாள் அந்த இந்த மாசம் தானே. அப்போ அவ அண்ணன் செய்யலை. ஆனால் லிதியாட பிறந்த நாள் அது நடக்கும் நடக்காதுன்னு நான் சொல்லல, நடக்க மாட்டேன்னு சொல்லல, நடக்காதுன்னு சொல்லல.
ஏன் அப்படி இந்த முறை அப்படி இந்த முறை அப்படி நீங்கள் சிந்திக்கிறீர்கள்?
நீங்கள் விசுவாசத்துல சொல்றீங்க, அப்ப நடக்கும்.
அப்படி இல்லை, நாம் வந்து விசுவாசிக்கிறவரை பெரியவர் என்ன வாசிக்கிறவர் அது பெரியவர் என்ன. அப்போ அவர் என்ன பெரிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அது வந்து நாங்கள் ஒரு காரியத்தை குறித்து விசுவாசிக்கும் பொழுது எல்லாம் அது தகர்த்து போட்டு அவர் வந்து தம்முடைய பிள்ளைகள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வார. நம்ம நாங்கள் அந்த இதை வந்து கொண்டாடுறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு கடவுளுடைய கிருபையை காணக்கூடியா இருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கு காணப்படுற அந்த இன்றைக்கு காணப்படுற அந்த சூழ்நிலை இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் அது எல்லாம் வந்து அப்படியே ஊற்றாக நம்முடைய கடவுளுடைய வார்த்தைகள் எல்லாம் இருதயத்தில் புறப்பட்டுக்கிறன. இன்றைக்கு காணுகிற எகிப்தியன் இனிமேல் காண மாட்டாய். இனிமேல் இன்றைக்கு இன்றைக்கு காணுகிற அந்த சூழ்நிலைகள் அந்த பிரச்சனைகள் வந்து அதை நாங்கள் இனி காண்றதில்லை என்று விசுவாசிக்க நிச்சயமாக அது எங்களை நன்மையாக கொண்டு போய் எங்களை நடத்தும் என்ன அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் அதை முடிச்சு கொள்ள போகிறோம்.
வீடியோ முடிச்சு கொள்ள லிதியா குட்டி
இன்றைக்கு லிதியா கொஞ்சம் உற்சாகம் கூட்டிட்டு லிதியா கூடி ஆ சரி, நாங்கள் போகணும்னு விழுக்கிட்டா கொஞ்சம் காய்ச்சி ஒன்றான்னு இருப்போம் இப்போ கொஞ்சம்.
யாருக்கு வெளிக்கிட்டது இல்லை, வெளியால போறது. ம் சரி, ஓகே.
அப்புறம் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் லிதியா, சரியோ?
அவ வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க,
சரி, இப்போ வந்து நாங்கள் வீடியோ தாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். சரி, உங்களை பார்க்குற உறவுகளுக்கு இன்றைய நாள் கூட நாங்கள் என்றளவு ஒரு காணொலியை தந்திருக்கிறோம். மற்ற நம்முடைய இன்னும் உறவுகள் வந்து ஓகே இருக்கிறாங்க எல்லாரும். அவர்களும் வந்து இந்த மாதிரி பலப்படணும்ன்றதை நான் விசுவாசிக்கிறேன். பலப்பட்டு உங்களோட நல்ல காரியங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைக்கு கூட இதை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்டா. அது மேலே நான் என்னுடைய பலன் என்னுடைய ஞானம் என்று நான் சொல்ல வரையில, கடவுள் ஒரு பக்கத்தால் அவர் தன்னுடைய பலத்தினாலே ஞானத்தினாலே இவங்களை பலப்படுத்துகிறார் என்றதை தான் இந்த நேரத்தில் நம்ம நம்ம நம்பக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த பலனும் இந்த ஞானமும் இந்த சுகமும் இன்றைக்கு உங்களையும் ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லி நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன?
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட வீடியோ நீங்க புதுசா பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய்.